வசதியா இருந்தா போலாமா?
யாரு நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஹலோ மேடம், what உசுர்ல name,
வாட்டு உசுரா?
What problem?
ஆமா.
மேடம், எச்சு குச்சிமி.
எச்சு துப்பா?
எச்சு துப்பு கிடையாது, எண்ணெய் ஊத்தணும்.
எதுல?
உனக்கு தான் தெரியும்.
ஆ?
ஹலோ மேடம், உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
எனக்கு இங்கிலீஷே தெரியாது.
பள்ளிக்கூடம் பக்கம் கூட போனது கிடையாதா?
மழையில கூட உதங்குனது கிடையாது.
போனதே இல்லையா?
கிடையாது.
இங்கிலீஷ் வரலன்னு சின்ன வயசுல நீங்க போட்ட முட்டி இன்னும் முட்டி போட்டு கிடக்குறீங்க.
முட்டி நான் முட்டி போட்டேன், சாதாரணமா முட்டி போட்டேன், பாடி உப்பு கொட்டிட்டு கூட முட்டி போட்டேன். வரலையே, கடவுள் கொடுக்கலையே எனக்கு அது.
சரி மேடம், உங்களுக்கு இங்கிலீஷே வரலையா?
எனக்கு இங்கிலீஷே வரல.
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
இங்கிலீஷ்ல வாய வச்சுக்கிறேன்.
உன்னை எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது.
யார் யார் சாகு இருக்குதோ, எப்படி எப்படி இருக்குதோ அதால வாய வைக்க வேண்டியதுதான்.
ஹலோ மேடம், உங்க பேர் என்ன?
என்னுடைய பேரு கேக்குறீங்களா? என்னுடைய பேர் தான் கற்சிலை.
ஆ ஆ
கற்சிலை. கற்சிலை.
கற்சிலை. Sweet name.
உங்களுடைய பேர் சொல்லவே இல்லையே.
My name, my name is Osama bin Laden.
என்னது? ஒசாமா பின் லேடனா? எங்க இருந்து வரீங்க நீங்க?
அடுத்த மாசம் ஒசாமா பின் லேடன்.
ஆ, வேணாங்க அதெல்லாம்.
எங்கிருந்து வரேன்?
எங்க இருந்து வரீங்க கேட்டேன்.
அமெரிக்கா டோராபூரா மலையிலிருந்து வருகிறேன்.
டோராபுரா மலையா?
அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
அதிகமா இருக்குது.
சும்மா வரல மேடம்.
வேற எப்படி வந்திருக்கீங்க?
1050 ரூபாய் பணம்.
1050! ஆ, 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 ஆ. எனக்கு 1000 ரூபாய் சொல்றீங்க. இதுல நான் கண்ணால பார்த்ததே கிடையாது. நீ காட்டுனீங்கன்னா நான் பாத்துட்டு உங்க கையில கொடுத்துருங்க. காட்டுங்க, காட்டுங்க.
ஐயோ, உனக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா
என் குடும்பம் பெரிய குடும்பங்க.
வாழ போற குடும்பம்
பெருசு. மாடி மேல மாடி, அதுக்கு மேல தண்ணி டேங்க் ரொம்ப அப்படியே ஓட்டி ஒழுகுன்னு இருக்குதுங்க.
தண்ணி டேங்க் ரொம்ப ஓட்டில ஒழுகுதா?
ஒழுகுது. அந்த பைப்பு மேல வச்சிருப்பாங்க பத்தியா, அது ரொம்ப ஒழுகுது சர சர சர.
எப்பவுமே ஃபுல்லா தான் இருக்குமா?
ஆமா.
சரி மேடம்.
என்ன?
1050 ரூபாய் பணம் எதற்காக எடுத்து வந்துக்கிறேன்?
எதுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
கரண்ட் பில்லு கட்டல வந்திருக்கீங்களா?
நானும் ஊருக்கு புதுசு.
புதுசு.
யார் யாரையோ கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
கேட்டீங்க.
ஒரு ஆளு கூட சொல்லல.
சரிதான்.
மேடம், உங்களுக்காவது தெரியுமா?
என்ன? நீங்க ஊரெல்லாம் சுத்தி கரண்ட் ஆபீஸ் கரெக்டா வந்து சேர்ந்துட்டு இருக்கிறீங்க.
புரியல மேடம்.
எனக்கு நீ கரண்ட் ஆபீஸ் வாசப்படியிலே தான் நின்னு கிடக்குற.
வாசி பில்லு நிக்கிறேன்.
உள்ள வந்துடலாமே.
கரண்ட் ஆபீஸ் வாஷிங். அப்ப கரண்ட் ஆபீஸ் எது?
இதுதான். நீங்க உள்ள நோஞ்சிட்டீங்கன்னா சரியா போச்சு. கால் எடுத்து இப்படி வச்சுட்டீங்கன்னா சரியா போச்சு, கட்டிடலாம்.
கரண்ட் ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்கத்தானா கட்டினா?
கண்டிப்பா அங்கதான் கட்டணும்.
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
உள்ளதான் இருக்குது.
கவுண்டர் உள்ள கைய விட்டா கையை மாட்டிக்காது.
ஏமாத்து போகுது, தாராளமா இருக்குது.
ஓப்பன்லியாவா? ஐயோ, ஈ வைக்காது.
ஈ கூட முக்கியமா கவுண்டர்ல.
சரி மேடம், கரெக்டா அங்க சுத்தி கரண்ட் ஆபீஸுக்கு வந்துட்டு நான் போய் கீவுல நிக்கிறேன்.
சரிதான். வந்துட்டீங்க. ஐயோ, நீங்க போய் கியூல நிக்க கூடாது, லைன்ல நிக்க கூடாது.
என்ன பயமா இருக்குது எனக்கு,
நீங்க நின்னா காலு கை தோடலாம் நோவுது.
தொட நோவுதா?
ஆமா,
மேடம்
நீங்க நிக்கிறது எனக்கு இங்க வலிக்குது.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
ஏன் என்னத்துக்கு அலறீங்க?
என்ன மேடம் பூனை காசு தரவன மாதிரி கத்தி கிடக்குறீங்க நீங்க?
ஐயா, நீங்க நிக்கிறது எனக்கு வலிக்குது. வந்து உட்காருங்க, வாங்க. வந்து உட்காரு உட்காரு உட்காருங்க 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 உட்காருங்க.
இல்ல இல்ல மேடம், வேணாம் மேடம்.
ஐயோ உட்காருங்க.
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க? ஐயோ, 1050 உஷார்.
அக்கல்ல நல்லா டைட்டா புடிச்சு வச்சுக்கிறீங்களே. சரிதான். எனக்கு கரெக்டா வந்துருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆறு சாப்பிடுறீங்களா? பொருட்கள் சாப்பிடுறீங்களா? கொக்கோ சாப்பிடுறீங்களா? இல்ல மிரண்டா சாப்பிடுறீங்களா?
மிரண்டாவா? நீ கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேன். கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கொடுவா கொடுப்பாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், கரண்ட் ஆபீஸ்ல
என்ன சொல்லுங்க.
ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட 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 மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவோட சிக்காதான்.
எனக்கு நாங்க கரண்ட் ஆபீஸ் உள்ளதான் இருப்போங்க. வர்ற ஆம்பளைக்கு தான் ஏறிட்டு போவாங்க. கம்பத்தை மரத்தை.
கம்பம் கம்பம் தாங்குங்களா? இது
ரொம்ப பெருசுங்க இது.
ஹை வோல்டேஜ் கம்பம் நினைக்கிறேன்
வோல்டேஜ் டிசி கரண்ட் டைரக்ட் அடிச்சுட்டு ஒரே அடி. ஏசினா கூட வளைஞ்சு வளைஞ்சு தான் போவான். Direct current. சர சர சர.
மேடம்.
என்ன
ஒரு வேளை எப்படி நீங்க கம்பம் ஏறுவீங்க?
எனக்கு லெக்கின்ஸ் லெக்கின்ஸ் போட்டுட்டு நாங்க அப்படியே சுருட்டி மடிச்சுட்டு நாங்க ஏறுவோமே. சொல்லுங்க. நீங்க வலிச்சு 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 பாக்குறீங்க.
நம்மளுக்கு முன்னாடி உஷாரா அடிக்கிறான் ஆளு.
சொல்லுங்க என்ன?
மேடம், இந்த தொடையோட தொடையா ஒட்டி இருக்குமே லெகின் பேண்ட், பரவாயில்ல மேடம்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கரண்ட் வரலன்னா லெகின் பேண்ட் போட்டுக்கணும்.
வரலண்ணா
மட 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 மடன்னு நீங்க மேலே ஏறினீங்கன்னா, மேலே போன பிறகு பேண்ட் டமான்னு கீஞ்சு போச்சு.
நாங்க மேலே ஏறணும்னா ஏங்க அபச கூட நீங்க பேசுறீங்க?
ஷாக்கு உங்களுக்கு அடிக்காது, கீழே நின்று நாங்க மேல பாக்குறோம்.
அடிக்காது.
அப்படி இடி தாக்கின மாதிரி இருக்கும் மேடம்.
அப்படியா? சரிதான். என்னங்க நீங்க மெரடுதான் சாப்பிடல, பால்ல குடிக்கிறீங்களா?
பாலா? என்ன பால்?
சூடா சுடு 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 அப்படி அப்படியே ஆவின் பால் கொதிக்க கொதி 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 கொதிக்க வச்சிருக்கிற.
ஐயோ, எனக்கு ஜலிப்பு பிடிக்கும்.
என்னங்க ரெண்டு இட்லி சட்னி வடையோட சாப்பிடுறியா?
என்னடா இது கரண்ட் ஆபீஸா ஹோட்டலா என்னன்னு தெரியலப்பா. இட்லி சட்னி எல்லாம் கேக்குறாங்களே. ஐயோயோ, 1050 உஷா.
ஐயோ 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 பாத்துக்க. என்னங்க நான் புது மத்து வாங்கி நான் ஒட்ட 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 மோர் கரைச்சி வச்சிருக்கிறேன், மோர் குடிக்கிறீங்களா?
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுப்பாங்க
என்னங்க இன்னைக்கு ஆயுத பூஜை, அதனாலதான் விதவிதமா செஞ்சு வச்சிருக்கிறோம்.
மேடம். ஆயுத பூஜை இருந்தா கூட பொறி அவளுக்கு கடையில் கொடுப்பாங்க, மோர் கொடுவா.
அதெல்லாம் என்ன
சரி மேடம், சாமான்லாம் கைவிட்டீங்களா?
மொத்தமே கிளீன் பண்ணிட்டு பாரு.
எல்லாம் ஓட்டல அடிச்சுட்டீங்க
அடிச்சுட்டு நாத்திக்காம நாத்திக்காம பூஜை பண்ணிட்டு வேண்டித்தான். கங்கம்மா பூ காட்டுறாங்க, காப்பு காப்பு கட்ட போறாங்க.
மேடம்.
கூடுறதுக்கு வந்துருக்க ஞாபகமா?
பூஜை போட்டீங்களா? போட்டி பூஜை போடணுமா?
எனக்கு போடணும் மணி ஆட்ட தேவையில்லைங்க.
நான் ஒன்னா மணி ஆட்டுட்டேன்.
நான் சாம்பிராணி போட்டுட்டேன். நீங்க ஒண்ணு இல்லை, கற்பூரம் எடுத்து வச்சு ஏற்றிட்டா சரி, அப்ப குப்பு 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 குப்புன்னு ஏற்றிடும்.
ஐயோ, ஆட்டத்துக்கெல்லாம் ஆளுக்கு தான்
ஆடுறதுக்கு ஆளுக்குதா?
மேடம்.
நாங்க எங்க போறது சொல்லுங்க.
சரி மேடம், ஆயுத பூஜைன்றீங்க, ஏதாவது குடிக்கிறதுக்கு
ம் ஐயோ சற்று நேரம் போறீங்க, தண்ணி எடுத்துட்டு வந்தா சாப்பிட்றீங்களா?
தண்ணியா?
சரிங்களா? வெயிட் பண்ணி போறேன்.
கரண்ட் ஆபீஸா? 1050.
நாங்க நான் அவ்வளவு பணிவு எடுத்துட்டு வந்திருக்கிறேன், குடிக்க மாட்டீங்களா?
மேடம், இது என்ன?
இது என்னன்னு தெரியலையா? இதுதாங்க சொம்பு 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 சொம்பு.
என்னங்க உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிது?
அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்குது இது. ஆமா என்ன
மேடம், உன் சொம்பு வேற வாட்டமா இருக்குது.
நல்லா இருக்குது. வாங்க எப்படி தாராளமா போகுது சொல்லுங்க, ஐயோ கேட்கப்படாதீங்க.
கதவை சாத்துங்க,
ஐயோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது, தப்பு.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஐயோ, 1050 உஷா.
உஷாரா வச்சுக்கோங்க.
மேடம், சொம்பு உள்ள என்னது?
என்னங்க என்னங்க இது என்னன்னு தெரியலையா?
என்ன
மா பழ வா என்று சொல்லக்கூடிய முக்கணி சார். இதை உனக்கு இங்கிருந்து நான் போயிட்டு மாங்காய் கூட்டத்துல வந்து இறங்கிட்டு நான் ஃப்ரூட்ஸ் கடையை பார்த்து என் கையால நான் வாங்கி ஒரு ஒரு பழமா புழிஞ்சு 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 ஒரு ஒரு சொட்டா சேர்த்து நான் சொம்பு பத்தியே இருந்து கொடுத்துருக்கிறேன். நீங்க குடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும் பாரு.
பழத்தை கையால நெசுக்கிறீங்க?
குளிச்சுட்டேன்.
ஒரு ஒரு சொட்டா வாவ.
ஒரு சொட்டுதான் வருது ஒரு பயத்துக்கு.
எனக்கு என்னவோ இது கரண்ட் ஆபீஸ் மாதிரி தெரியுது.
ஐயோ, இது கரண்ட் ஆபீஸ் தான்.
கரண்ட் ஆபீஸ் தானேங்க. இன்னைக்கு ஆயுத பூஜை தானே.
ஆயுத பூஜை.
என்ன கேஜி ஆகுமா கொடுங்க மேடம்.
ஆயுதத்துக்கெல்லாம் மொச்ச பூஜை போட்டு தான் அனுப்புவாங்க. வந்துட்டான் சரியா? இந்தாங்க. ஐயோ, ஆட்டாதீங்க.
ஓ
என்னங்க சொல்லுங்க.
மேடம், என்ன பழம் எல்லாம் அழுகி போன பழமா?
ஐயோ, அப்படிலாம் பேசாதீங்க.
செத்த போனோம் நாத்தடிக்குத.
அது ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் இருக்கும். போக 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 எல்லாம் சரியா போயிடும்.
என்னங்க நீ வார ஒரு மாதிரியா காட்டு காட்டுறீங்க.
சரியா போயிடுங்க.
என்ன கேஜி ஆகுமோ அம்மா காட்டு.
என்னங்க தொங்கி பிடிச்சி? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு ஐயோ, பார்த்து பார்த்துங்க, பார்த்து உட்காரு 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 உட்காருங்க உட்காருங்க.
மேடம் மேடம்
என்னங்க சொல்லுங்க.
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
தாராளமா இருக்குது கவுண்டரு.
என்ன சுச்சிலாம் தெளிப்படுது மேடம்?
ஐயோ, சுவிட்சில் நீ கையை வைக்க கூடாது.
என்ன எனக்கு ஒரு
என்ன என்னங்க ஓய்வுதா?
எல்லாம் மூணு மூணா தெரியுது மேடம்.
மூணு மூணா தெரிதான்.
கவுண்டர் காட்டுங்க பணத்து.
என்னங்க நான் காட்டான். குடிமகனே
அம்மாட 1050.
குடிமகனே,
வந்தவாசி குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. பெருங்குடி மகனே,
நான் கொடுக்கட்டுமா?
அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கடலென்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இறங்குங்கள் இருவரும் நீங்களாம்.
பார்க்கலாம். அம்மாடா 1050.
கடலை அம்மா கருவிழி ஆயிரம்மா இறங்குங்கள் இருவரும் நீங்களாம். எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். புது வகை ரசனையோடு நான் காண்பதிலே நான் கண்ணு பணம் காலையிலே என்ன காட்டுறான்.
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அம்மாடா அம்மாடா 1050.
இறவிட்ட பூவினால் அதை வைத்து மாட்டுவேன். தனி வீட்ட மார்பினால் இறவிட்ட பூவினால் அதை வைத்து மாட்டுவேன். தனி வீட்ட மார்பினால் எதுவரை போகும்
ஏய்
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து.
ஏய், நான் உடம்பெல்லாம் அச்சு விட்ட மாதிரி இருக்குது. அப்பா 1050 ரூபாய் கட்டி. அம்மா வயிற்றுக்காரனா நான். ஏன் சிரிப்பீங்க? நீங்க கருத்து பிள்ளை கட்டுறது கிடையாது. வயிற்றுக்காரன் மாதிரி சிரிப்பு. ஐயோ ஏம்மா, என் பேண்ட் அதான், என் சொக்கா, என் 1050 ரூபாய் பணம்.
மேடம்
நல்லா இருக்கிறியா?
மேடம், என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறேன் மேடம்?
என்ன
இந்த பேண்ட் சட்டெல்லாம் போட்டு வந்துடுற ஏதா
அதெல்லாம் கம்பவுண்டர் போட்டு காய வச்சிருக்கிற மேல மாடி மேல இருக்கு.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூட துவைப்பாங்க. பரவாயில்ல, இது கம்ப்யூட்டர் காலம் தோற்றாலும் தோற்றுட்டோம்.
ஆ சொல்லுங்க.
மேடம், 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தேனே, கவுண்டர் உள்ள போச்சு.
போச்சே.
போன மாதிரி எனக்கு தெரியலையே.
என்ன சொல்றீங்க? உள்ள போயிடுச்சு.
அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
ஐயோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆப்பு கவுண்டர் உள்ள மாட்டி நிக்குது. அப்படியே மாமலை இப்படி வர நடுசால் நின்னுக்குது.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா? அப்ப எப்போ வருது அப்ப வாங்கி போறேன் மேடம்.
டேய்
ஏவா
டேய் போட்டா,
பொட்டியா
டேய் பாடிஸுக்கு பக்கெட் தூக்கணும் பையா, டேய் லக்காடிக்கு லைட் அடிச்சு பையா, டேய் லோப்பருக்கு லோடு ஏத்தன பையா,
லோடு ஏத்தணுமா?
சிப்பந்திக்கு சீர் கொடுத்த பையா, டேய் கான்ட்ராக்டுக்கு காசு கொடுத்த பையா,
காசு கொடுக்காத பெரிய எப்படி டிக்கெட்டு கொடுப்பாமா?
எங்கெல்லாம் ஃப்ரீடா ஃப்ரீடா ஃப்ரீ. டேய் என்ன கேட்ட?
டேவா ஏய்,
டேய் என்ன கேட்ட?
என்னம்மா கரண்ட் ஆபீஸில் அடிக்கிறாங்க? எந்த ஆபீஸ்ல அடிப்பாங்க? என்ன எனக்குன்னா பயமா இருக்குது. ஏய்,
ஏய்
கரண்ட் ஆபீஸ் தானே இது?
டேய் ஒரு வீட்டுல நோயிருந்தா நம்ம எங்க போறோம் ஏதா போறோம் முதல்ல நேம் போர்டு படிச்சுட்டு போண்டா. நான் கொட்டை எடுத்து நேம் போர்டு அடிச்சு ஒட்டி வச்சுக்கிறேன்னு வித விதமா வித விதமா கார காரா கார காரா அதை பார்க்காத என் வீட்டுக்குள்ள வரலாமா?
என்ன
கண்ணை நல்லா கை விட்டு பாரு.
நொந்தவாசி ஸ்ரீ நொலதேவி நாடக மன்றமா?
ஏய்
நாடக ஆசிரியர் ஆவணவாடி சப்பராயலா? தெய்வத்திரு சப்பராயல். பால் வழிய 10 வருஷம் பட்டனா என்ன போடுறது போடுற?
டேய் அந்த நேம் போர்டு படிக்க தெரியலையா?
என்ன
டேய் இங்க பாருடா, காசு இருந்தா தா,
காசு இருந்தால் தா.
இல்லைன்னா சி போடான்னு சொல்லுவோம். தாசிடா தாசி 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 தாசிடா, தாசியோட இல்லண்டா இது.
யாரு யாரு? தாசி ஊடா? தாசினா தேவடியா தானா?
டேய் நல்லதா உங்களுக்கு?
தேவடியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டிட்டான்.
ஆ
அப்ப என் பணம் போயிட்டாவா?
ஆ
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
டேய் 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 போடாதே போடாதே. எதுக்காயிரா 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 வந்துட்டு இல்ல யாயிரா?
தேவடியா வீடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன். என் பணம் கொய்தாகோ. ஓ சீனிவாசா கோதண்டராமா ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போனும் போச்சு. கரண்ட் பில்லு கட்ட தேவடியா.
ஏய், என்ன ஆயிடுனாடா? எதுக்காக?